நிவின்க்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சமாதானப்படுத்திட்டோம் அப்படின்னு. ஆனால் ராகினியால் இதை ஒத்துக்கவே முடியல. தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச பையன் தனக்கு கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் எதிரி குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே வாழ்கிறாங்களே அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ அவங்க அப்பா கிட்ட பேசும்போது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஃபஸ்ட்டு அந்த பொண்ணை கண்டுபிடிங்க வெண்ணிலாவை அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நாங்கள் கண்டுபிடிச்சி கூப்பிடுறோம், ஆனால் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அஜய்க்கு ப்ரெஷர் போ ப்ரெஷர் போட்டு ஒரு வழியாக வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. அவங்க ஃபஸ்ட்டு சுயநினைவு இல்லாமல் இருக்காங்க, அதனால ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு தான் அஜய் சொல்கிறாரு. அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அவளுக்கு தான் சுயநினைவு இல்லை, விஜய்க்கு நல்லாவே தெரியும் வெண்ணிலாவை, விஜய்க்கு சுயநினைவு இருக்குல்ல, அவன் கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணுவான். அப்படி ரியாக்ட் பண்ணும்போது காவேரியோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது, விஜய்க்கு வெண்ணிலா மேலே தான் அஃபெக்ஷன் இருக்குது, வெண்ணிலாவை தான் விரும்புகிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக காவேரி மானஸ்தி விலகி போயிடுவா, அதுதானே நமக்கு தேவை, அவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு பிரியணும், அதை வச்சு நம்ம கேம் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ராகினி பயங்கரமாக பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. இப்போது நம்ம ராகினி, அவங்க அப்பா பசுபதி, அதுக்கப்புறம் அஜய் எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணு அதாவது வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து விஜய் காவேரி முன்னாடி நிறுத்தி பயங்கரமாக கேம் விளையாடுறாங்க. இப்போது விஜய் வந்து ஃபஸ்ட்டு அமைதியாக இருக்கார் காவேரியை பார்த்துட்டு, அந்த பொண்ணு எதுவுமே ரியாக்ட் பண்ணலை அப்படின்னு விஜய்க்கு ஷாக் ஷாக்கிங்காக இருக்குது. இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தா, என்ன ஆச்சு, அவள் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு தான் நினைக்கிறாரு. அதை வந்து காவேரி தப்பாக புரிஞ்சுப்பாங்கன்னு ராகினி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ராகி காவேரியோ விஜயோ பிரிய போகிறதில்லைங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.